Online Bhakthi TV பெரிதினும் பெரிது கேள் அனைத்து நேயர்களுக்கும் வல்லரசு தினேஷ் ஐயாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை என்று பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான தலைப்புகளில் நம்ம நிறைய கருத்துக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக வாழ்வியல் பரிகாரத்தின் மூலமாக ஒரு பிரச்சனைக்கு எப்படி தீர்வு எடுப்பது அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு டிப்ஸாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒருத்தங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கு என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாக குழந்தை பாக்கியத்தை ஜோதிடத்தில் ஐந்தாம் பாவம்னு சொல்கிறோம். அதையே தான் நம்ம குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிற விஷயமாகவும் சொல்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது குலதெய்வத்தை ஒருத்தர் சிறப்பாக சிறப்பாக வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தாங்கனாலே அவங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் குழந்தை பாக்கியமும் கிடைச்சிரும். ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, குலதெய்வத்திற்கு நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் ஒரு பத்து சதவீதத்தை எடுத்து தானமாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். குலதெய்வத்தில் ஏதாவது திருப்பணி நடக்குதுன்னா அந்த திருப்பணிக்கும் நீங்கள் ஏதாவது உதவி பண்ணிக்கிட்டே இருக்கணும். குலதெய்வம் வந்து கோயில் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த புதுப்பித்தல் பணிக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செஞ்சுக்கிட்டே இருங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க வளகாப்பு ஃபங்க்ஷனை அடிக்கடி அட்டன் பண்ணுங்கள். அந்த வளகாப்பு நடக்கக்கூடிய பெண்களுக்கு வளையல் போட்டு வர்றது, கூட உட்காந்து வளையல் போட்டுக்கிறது, அந்த வளகாப்பு செலவை நீங்கள் ஏற்று நடத்துறது, அந்த வளகாப்பில் நிறையா கட்டி சோறுன்னு போடுவாங்க. ஸோ அதுக்கு ஆகக்கூடிய செலவை நீங்கள் ஏற்றுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரமாக நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது தாத்தா உறவை குறிக்கும். அப்பாவுடைய அப்பான்னு சொல்லுவோம். அப்போ அந்த அப்பா கிட்ட போய் அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்கணும். உங்கள் தாத்தா இருக்காங்கன்னா அவங்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் உடனே உருவாகும். ஏன்னா அந்த ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய உறவு யாருன்னா அப்பாவுடைய அப்பா தாத்தான்னு அர்த்தம். அவங்க ஒரு வேளை அந்த தாத்தா இல்லை அப்படின்னா அந்த தாத்தாவோட வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு உதவி செஞ்சுட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்க கூட தான் பழகணும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வசிக்கிறீங்கன்னா அந்த வீட்டில் ஏற்கனவே குழந்தைங்க இருக்காங்களா, உங்கள் வீட்டை சுற்றி ரெகுலராக குழந்தைங்க இருக்காங்களா, ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இது எல்லாத்தையுமே நம்ம ரெகுலராக பார்க்கணும். இப்படி பார்க்கும் பொழுது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட், நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு என்னென்னா குழந்தை பாக்கியம் வந்து உருவாகும். அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைக்காக ட்ரை பண்ணுறேன்னு சொல்லுவாங்க.
ஆனால் வந்து நிறைய பேருக்கு ட்ரை பண்ண முடியாமல் போகும். அப்போ அதை வந்து உள்ளூரில் ட்ரை பண்ணாமல் வெளியூரில் போய் ட்ரை பண்ணால் குழந்தை கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஸோ அது சில பேருடைய ஜாதகத்தில் ஐந்து பன்னெண்டு சம்மந்தம் இருக்கிறவங்க வெளியூரில் போய் குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு வாங்க. அதேமாதிரி வெளிநாடு போயிட்டு வந்தாலும் அவங்களுக்கு உடனே குழந்தை கிடைக்கும். வெளி மாநிலம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தாலும் அவங்களுக்கு உடனே குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பெட்டை ஒரு ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுறோம் சார் குழந்தை கிடைக்கலன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பெட்டை மாற்றிடணும். யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற தலகாணி, பெட்ஷீட்டு இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து நீங்கள் மாற்றிடணும். ஸோ இப்படி மாற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ஒரு சேஞ்சஸ் நடந்து குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி கிரிவலம் போகிறதுனாலையும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா காலபுருஷத்தோட ஐந்தாவது வீடு சிம்மம். அந்த சிம்மம் வந்து நெருப்பு தத்துவமாக இயங்குது. திருவண்ணாமலையாக இயங்குறனால கிரிவலம் போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வாழ்வியலாக நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரங்கள். வீட்டில் குழந்தைகள் விளையாடக்கூடிய விளையாட்டு ஜாமானங்கள், குழந்தைகளுடைய புகைப்படங்கள், குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், இவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணணும், வீட்டில் ஒட்டி வைங்க. அடிக்கடி அந்த ஃபோட்டோஸை பார்த்துக்கிட்டே இருங்க. அதன் மூலிமா என்னாகும், அந்த குழந்தை பாக்கியத்துக்கான கர்மா ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அதை ஆப்ஜெக்ட் கர்மான்னு சொல்லுவோம். அதை பார்க்குறதுனால லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உருவாகும். அப்போ அந்த வாழ்வியல் பரிகாரத்தை கர்மா, காலச்சக்கரம், யூனிவர்சல் லா இதை எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி பண்ணுறது மூலியமாக நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா முதல் வாரிசு ஆண் குழந்தை பிறந்துடும், ரெண்டாவதாக பெண் வாரிசு வேணும்னு நினைப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முதல் வாரிசு ஆண் வாரிசு இருந்து இரண்டாவது வாரிசு யாருக்கெல்லாம் பெண் குழந்தை பிறந்திருக்கிறதோ அவங்களை போய் ரெகுலராக நீங்கள் என்ன பண்ணணும், சந்திக்கணும். அப்படி பார்த்துட்டு வர வர உங்களுக்கும் அதே மாதிரி இரண்டாவது வாரிசு பெண் வாரிசு வேணுங்கிறவங்களுக்கு பெண் வாரிசு கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி ஒரே விதமான எனர்ஜியில் இருக்கிறவங்கள, தாக்கத்தில் இருக்கிறவங்கள சந்திக்கும் போது நமக்கும் அதே மாதிரி வாழ்க்கை மாறும். இதை என்ன சொல்லுவோன்னா, ஒருத்தருடைய இறந்த காலம் இன்னொருத்தருடைய எதிர்காலமாக மாறும். ஒருத்தருடைய நிகழ்காலம் இன்னொருத்தருடைய இறந்த காலமாக இருந்திருக்கும். ஒருத்தருடைய இறந்த காலமும் நிகழ்காலமும் அடுத்தவருடைய எதிர்காலமாக மாறும் அப்படிங்கிறது உலக நீதி. ஸோ இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ நிறையா கோயில் பரிகாரங்கள் இருக்குது, நிறையா தாந்திரிக பரிகாரம் இருக்குது, நிறைய பரிகாரங்கள் இருந்தாலும் இந்த வாழ்வியல் பரிகாரங்களை கர்மாவோடு ஒன்றி நீங்கள் செய்யும் பொழுது அதில் நல்ல ரிசல்ட் வந்து நீங்கள் எடுக்க முடியும். ஸோ இப்படி ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு உங்கள் இல்லம் தேடி இந்த வாழ்வியல் பரிகாரம் சிறப்பாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஆன்லைன் மூலிமா பார்த்துக்கலாம். இந்த ஆன்லைன் பக்தி டிவியில் நீங்கள் ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயத்தை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இப்படி நாம் ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நாம் இந்த பரிகாரங்கள் மூலியமாக தெரிந்து கொள்ளலாம். இதை தொடர்ச்சியாக நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும் என்று சொல்லிக்கொள்கிறேன். இதில் நிறையா பயனடையணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுங்கள், கீழே இருக்கக்கூடிய ஆன்லைன் பக்தி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக உங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.